வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை சுந்தராபுரத்தை தலைமை இடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சமூக சேவைகளும் பல கோடி மாணவர்களும் மாணவியர்களும் எளிதாக பயன்பெறும் வகையில் பள்ளி மற்றும் கல்லூரி துறையின் பல்வேறு கல்வி சார்ந்த உரிமைகளை மத்திய மாநில அரசுகளிடமிருந்து கேட்டு பெற்றுத் தரும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கமானது சிறந்த முறையில் சேவை மனப்பான்மையுடன் எந்தவித பயனையும் எதிர்பாராமல் மாணவ சமுதாயம் தழைத்தோங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் பல்வேறு கோரிக்கைகளை தனது ஆர்ப்பாட்டம், போராட்டம், கடிதம், விழிப்புணர்வு நிகழ்வுகள் போன்ற எண்ணற்ற நிகழ்வுகள் மூலம் வலியுறுத்தி வருகிறது என்பது நாடறிந்த உண்மையாகும். அது சமயம் கோவை பந்தய சாலையில் உள்ள கோவை மாவட்ட கல்லூரி கல்வித்துறை இணை இயக்குநர் அலுவலகத்திற்கு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே. ஈஸ்வரன் தனது அமைப்பின் நிர்வாகிகளுடன் கல்லூரி கல்வித்துறை இணை இயக்குநரிடம் மனு ஒன்று கொடுத்துள்ளார். அம்மனுவில் தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கைக்கு ஒற்றை சாளர முறையை கொண்டுவர வேண்டும் என்றும், மருத்துவம் பொறியியல் கல்லூரிகளில் நடைபெறும் மாணவர்கள் சேர்க்கையைப் போல ஒரே விண்ணப்பத்தின் மூலம் எந்த கல்லூரிக்கு வேண்டுமானாலும் எந்த பாடத்திற்கு வேண்டுமானாலும் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கவும், மாணவர்கள் பல கல்லூரிகளில் பணம் கட்டி ஏமாறாமல் தடுப்பதற்காகவும் மாணவனின் தகுதிக்கேற்ப விரும்பும் கல்லூரியில் விரும்பும் பாடத்தில் சேர்வது முறையாக நடைபெற வேண்டும் என்றும், லட்சக்கணக்கான மாணவர்களின் பெற்றோர்களின் வீண் அலைச்சலையும் மன உளைச்சலையும் தடுத்திட வேண்டும் என்றும், தெலுங்கானா மற்றும் கேரளா மாநிலங்களில் கலையறிவியல் கல்லூரிகளில் இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எவ்வளவோ சலுகைகளை வழங்கி வரும் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு நடப்பாண்டு நடைபெறவுள்ள கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கைக்கு ஒற்றை சாளர முறையை உடனே அமல்படுத்த வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பில் பல கோடி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் கலையறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கையில் ஒற்றை சாளர முறையை அமல்படுத்தவில்லை எனில் கோவை பந்தய சாலையில் செயல்பட்டு வரும் கல்லூரி கல்வித்துறை இணை இயக்குநர் அலுவலகம் முன்பு பாய் மற்றும் தலையணையை கொண்டு வந்து படுத்து உறங்கும் போராட்டத்தை நடத்தப்போவதாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் அறிவித்துள்ளார் என்பது அதிரடியான செய்தியாகும். எனவே உறங்கும் நிலையில் உள்ள தமிழ்நாடு அரசும் கல்லூரி கல்வித்துறை இணை இயக்குநர் அவர்களும் இந்த ஒற்றை சாளர முறையை உடனே மாநிலம் முழுவதும் அமல்படுத்த வேண்டும் என்று பொதுமக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது என்பது திண்ணம். மேலும் மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே. ஈஸ்வரன் தனது நிர்வாகிகளுடன் MEDIA 24 TAMIL செய்திகளுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 1000 கலை அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றது. இவை அனைத்தையும் இணைத்து மருத்துவம் பொறியியல் கல்லூரிகளில் நடப்பதைப் போல ஒற்றை சாளர முறையில் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறோம். இதற்காக கோவையில் இருக்கின்ற கல்லூரி கல்வி இணை இயக்குநரக அலுவலகத்தில் மனு கொடுத்துவிட்டு வந்திருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்து எல்லா மாணவர்களும் கல்லூரிகளை நோக்கி அலைபாய்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எந்த காலேஜில் இடம் கிடைக்கும், எங்கே விண்ணப்பம் கொடுக்குறாங்க அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாமல் எல்லா காலேஜிலையும் போய் சுற்றி அடித்து அப்ளிகேஷன் வாங்குவாங்க. ஒரு மாணவன் குறைஞ்சது 10 காலேஜில் போய் விண்ணப்பம் வாங்குறான். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 காலேஜ்லேயும் விண்ணப்பத்துக்கு கட்டணம் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் செலெக்ஷன் பண்ணும்போது ஒவ்வொரு மாணவனும் பல கல்லூரிகளுக்கு அலைந்து திரிய வேண்டியது இருக்கிறது. கிராமத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மாணவர்களோடு வந்து நகரத்தில் தங்க முடியாமல் வேதனைப்படுகிறார்கள். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு எப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம். அவன் கிராமத்தில் இருந்து ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கும் விண்ணப்பம் செய்ய முடியும், அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கும் விண்ணப்பம் செய்ய முடியும். அவனுடைய மதிப்பெண்ணுக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய இடஒதுக்கீட்டு நிலைமைக்கு தகுந்த மாதிரி சரியான கல்லூரியை அவன் அங்கிருந்தே தேர்வு செஞ்சிட முடியும். அப்போது எல்லா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அலைச்சல் இல்லை. இது மட்டும் இல்லாமல் ஒரு காலேஜில் தேவையில்லாமல் அட்மிஷன் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவன் மார்க்குக்கு தகுந்த மாதிரியான இடம் அவனுக்கு எளிதாக கிடைச்சிரும், நேர்மையான முறையில் கிடைச்சிரும். இப்படி ஒரு நல்ல சிஸ்டத்தை அமுல்படுத்த சொல்கிறோம். இன்றைக்கி பாருங்கள், எல்லா காலேஜ்லேயும் கூட்டம் அள்ளி மோயுது. இப்போ இதெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துறது? அதுக்காகத்தான் இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கேட்குறோம். இந்த சிஸ்டத்தை அமல்படுத்தினா லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது, பெற்றோர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மாணவர்கள் தேவையில்லாமல் போய் ஒரு கல்லூரியில் பணம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. பல கல்லூரிகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை பணம் கட்டிட்டாங்கன்னா டிசி வாங்குறதுக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு சேர்த்து பணத்தை கட்டினா தான் டிசி கொடுப்பேங்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவான்? இப்படி கொடுமையெல்லாம் நடக்குது. இந்த மாணவர்கள் எல்லாம் பணத்தை கட்டிட்டு வர்றாங்க. பல மாணவர்கள் கட்டின பணத்தை விட்டுட்டு வந்துடுறாங்க. அடுத்த கல்லூரியில் சேர்ந்தால் பணம் கட்ட முடியாதுங்கிற மாணவர்கள் வேற வழி இல்லாமல் அதே காலேஜில் கண்டினியூ பண்ணுறான். அப்போது மாணவர்கள் இவ்வளவு பெரிய பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறத தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நாங்கள் ஒரு 8 வருஷமாக தொடர்ந்து இதை வலியுறுத்தி வந்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் ரொம்ப அற்புதமாக தோஸ்த் அப்படிங்கிற ஒரு இணையதளத்தின் மூலமாக சேர்க்கை நடத்துகிறாங்க. எங்கே இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணிட முடியும். அதே மாதிரி கேரளாவில் இந்த மாநிலங்களெல்லாம் செய்யும்போது தமிழ்நாடு ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போ தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவாக இருக்கீங்களா? மாணவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் தனியார் கல்லூரிகள் பணம் சம்பாதிப்பதற்கு ஆதரவளிக்கிறீங்களா? இந்த கேள்வி நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சரையும் உயர்கல்வித்துறை அமைச்சரையும் நாங்கள் கேட்குறோம். ஏன் இதை பண்ண மாட்டேங்கிறீங்க? ரொம்ப எளிதான வேலை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, உடனடியாக உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு நீங்கள் கட்டளையிட வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகள் அனைத்தையும் இணைத்து ஒற்றை சாளர முறை சேர்க்கையை தமிழ்நாட்டிலே உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு முதலமைச்சரிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அப்படி நீங்கள் செய்யலைன்னா 8 வருஷமாக எதுவும் பேசாமல் இருக்கின்ற, எந்த நடைமுறையும் செய்யாமல் இருக்கிற தமிழ்நாடு அரசை கண்டித்து நாங்கள் கோவையில் இருக்கின்ற கல்லூரி கல்வி இணை இயக்குநரக அலுவலகத்தின் முன்பு படுத்துறங்கும் போராட்டம் பாய் தலகாணியுடன் வந்து நடத்துவதாக இருக்கின்றோம். உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த அறிவிப்பை அறிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.